நாம் வாழ்க்கையிலே எத்தனையோ செயலுக்கு அஞ்சுகிறோம் அல்லது எத்தனையோ செயலுக்கு அஞ்சாமல் வாழ்கிறோம். ஆனால் நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் சுவாமிகள் எதற்கு அஞ்ச வேண்டும், எதற்கு அஞ்சக்கூடாது என்பதை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறார்கள். அத்தகைய பாடலை சிந்திப்போம். 55வது பாடல், அகப்பகைக்கு அஞ்சுக என்று சொல்கிறார். புறப்பகை கோடியின் மிக்கினும் அஞ்சார், அகப்பகை ஒன்றின் அஞ்சி காப்ப. அனைத்துலகும் சொல் ஒன்றின் யாப்பார் பரிந்தோதி காப்பவே பல்காலம் காமப்பகை. எனவே பகை என்று ஒன்று இருந்தால் அதை தீர்ப்பதுதான் நலம். ஆனால் எந்த பகை உடன் தீர்க்கப்பட வேண்டும், எந்த பகை காலந்தாழ்த்து தீர்த்தாலும் பரவாயில்லை என்ற நிலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மிக அருமையாக சொல்கிறார், தமது ஒரு வார்த்தையால் அனைத்தையும் வெல்லக்கூடிய முனிவர் ஒன்றுக்கு அஞ்சுவார் என்று சொல்கிறார். என்ன? காமமாகிய உட்பகையை பன்முறையும் வருந்தி காவல் செய்வார். ஏனென்றால் ஒரு முனிவருக்கு தன்னுடைய தவத்தை கெடுக்கிற ஒரு ஆற்றல் பெற்றது ஒன்று என்று சொன்னால் அது காமம். கந்தபுராணத்திலே கச்சியப்பர் சுவாச்சர் சொல்கிறார், காமம் அனைத்தையும் அழிக்கும் என்று சொல்கிறார். அதனால் ஒரு முனிவர் எதற்கு அஞ்சுகிறார் என்றால் தன் உள்பகையாகிய ஐம்பொறிகளுக்கு அஞ்சுகிறார். இவை எங்கே தம்மை கட்டுப்பாட்டு இழந்து நம்மை கெடுத்து விடுமோ என்று அஞ்சுகிறார். அதுபோல அறிவுடையார் என்ன செய்ய வேண்டுமென்றால் வெளிப்பகை கோடி என்றாலும் அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் தனக்கூடவே இருந்து தன்னை பழித்திருக்கிறான் பார், அத்தகைய அகப்பகைக்கு அஞ்சு என்று சொல்கிறார். ஏனென்றால் வெளியிலிருந்து வருவது பகை என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளே நட்பாக இருந்து உனக்கு பகை செய்கிறவனை ஒரு காலம் நீ அறிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். எத்தனையோ நாடுகள், எத்தனையோ மன்னர்கள் அழிந்தொழிந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அகப்பகை அல்லது உள்ளுக்குள்ளேயே இருந்த பகை என்பதை நாம் பலருடைய வரலாற்றிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். எனவே மனம் அடங்கி ஆற்றல் பெற்றவர்கள் ஞானிகள். அவர்கள் எதற்கு அஞ்சுவார்கள் என்றால் இந்த காமம், குரோதம், லோபம், கோபம், மதம், ஆச்சரியம் என்ற 6 குணங்களும் நம்மை வந்து தாக்கி நம்முடைய தவத்தை வீழ்த்தி விடுமோ என்று அஞ்சுவார்கள். அதுபோல தனி மனிதன் அல்லது ஒரு ஆளுகைக்கு உட்பட்டவன் என்ன செய்ய வேண்டுமென்றால் புறப்பகையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அவனிடத்திலே நிறைந்த வீரம் இருக்கிறது, அவற்றை வெற்றி கொள்ள முடியும் என்ற திறம் இருக்கிறது. ஆனால் நட்பாக ஊடாடி பழிதீர்த்து கொள்கிற அகப்பகையை அவனால் அறிந்து கொள்ள முடியாது. அதற்குத்தான் அஞ்ச வேண்டும் என்று சொல்கிறார். எனவே வாள் போல் பகைவரை அஞ்சற்க வள்ளுவர் சொல்கிறார். வஞ்சிக கேள்போல் பகைவர் தொடர்பு. எனவே நல்லவர் போல் உன்னிடத்தில் நடித்து கொண்டு உனக்கு தீமை செய்கிறவர்களை கண்டு எப்போதும் ஜாக்கிரதையாக இரு. அவர்கள் எப்படி உன்னை பழி தீர்ப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே கும்பிட்ட கைக்குள்ளே தான் துப்பாக்கி இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என்று நமக்கு ஒரு அச்சுறுத்தலோடு கூடிய ஒரு நெறியை நமக்கு குமரகுரு சுவாமிகள் அருளியிருக்கிறார். எனவே ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நமக்குள் இருக்கிற உட்பகைதான் மிக பெரும் பகை. வெளியிலிருந்து பகை பெரிதல்ல, உள்ளே இருக்கிற பகை எப்படி நம்மை அழிக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அகத்திலே இருக்கிற பகையை நாம் நீக்கிக்கொள்ள நாம் முன்வர வேண்டும் என்பதை சொல்கிறார். அத்தகைய அருமையான பாடலை மீண்டும் சிந்திப்போம். புறப்பகை கோடி மிக்கினும் அஞ்சார் அகைப்பகை ஒன்றின் அஞ்சி காப்ப அனைத்துலகும் சொல் ஒன்றின் யாப்பார் பரிந்தோம்பி காப்பவே பல்காலும் காமப்பகை. எனவே ஞானிகளுக்கு எது பகையாக இருக்கும் என்றால், ஒரு நேரத்திலும் அவர்களை தம்மை அந்த தவத்திலிருந்து வீழ்த்தி விடுகிற காமம் தன்னை வீழ்த்தி விடாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பார்களோ அதுபோல எந்த நேரத்திலும் அகப்பகை வீழ்த்திவிடும் என்பதை நினைந்து உன்னுடைய சூழலை அமைத்துக்கொள் என்று சொல்கிறார் குமரகுரு சுவாமிகள். இதனை எல்லோரும் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டும் என்பதை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன்.